Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. இந்த அச்சு முறுக்கு இல்லாத திருவிழாவே இல்லைன்னு சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே இந்த அச்சு முறுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒன்றுன்னு சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வீட்டிலேயே ஈஸியாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அது கூட ஏலக்காய் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூடயே வந்து ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றேகால் கப் அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடயே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க.
அண்ட் இது
கூடயே வந்து கருப்பு எள்ளு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு திக்கான தேங்காய் பால் நான் ஒரு அரை மூடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். டம்ளரோ இல்லை மெஷரிங் கப்போ எது இருந்தாலும் எடுத்துகிட்டு அதுலேயே வந்து மெஷர்மெண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு விஸ்க் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்தோடனே அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப வந்து பேட்டர் வந்து தண்ணியான மாதிரி ஆகிடும். ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேட்டர் கொஞ்சம் திக்காக இருக்குங்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ தேங்காய் பால் சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து இது கூடயே வந்து முட்டை உடச்சி ஊற்றி வந்து செய்வாங்க. பட் நான் வந்து இன்றைக்கி முட்டை எதுவுமே சேர்க்காம வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. ஸோ பேட்டரோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு கரண்டியோ இல்லை ஸ்பூனை வந்து அந்த மாவுக்குள்ளே வச்சு இன்சர்ட் பண்ணும்போது அந்த மாவு வந்து அதுலேருந்து வராமல் இந்த மாதிரி நல்லா செட் ஆகி இருக்கணும். ஸோ அதுதான் கரெக்டான பக்குவம். ரொம்ப வழியிற மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்குது. இந்த அச்சு முறுக்கு ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து நான்ஸ்டிக் அச்சு தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஆன்லைனில் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. இது நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே இருக்கும். இதோட ரேட் வந்து நான் வாங்குறப்ப ஒன் எயிட்டி சம்திங் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எண்ணெய் நல்லா சூடு பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த அச்சை வந்து அதுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. எண்ணெயில் எண்ணெயில் வச்சுட்டு நல்லா வந்து சூடானதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் மாவில் வந்து டிப் பண்ணணும். மாவில் வந்து பாதி அளவுக்கு தான் டிப் பண்ணணும், ஃபுல்லாக வந்து டிப் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு நீங்கள் எண்ணெயில் விடும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து செப்பரேட்டாக அதுலேருந்து வந்து அச்சிலேருந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த மாவு வந்து அச்சில் ஒட்டாது. நீங்கள் திக்காக சேர்த்துட்டிங்கன்னாலும் மாவு வந்து அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கும். ஸோ கரெக்டான பக்குவத்தில் சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ரெண்டு பக்கமும் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. ஸோ நெக்ஸ்ட் பேட்ச் முறுக்கு செய்யும்போதும் அதே மாதிரியே சேம் ப்ராசஸ் தான். அந்த அச்சை வந்து எண்ணெயில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் சூடானதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து எண்ணெயில் டிப் பண்ணணும். எண்ணெய் வந்து அதிகமாக சூடாயிருச்சு அப்படின்னா கல் வந்து ரொம்ப வந்து சூடானுச்சுன்னா மாவு இறுக்கி பிடிச்சிக்கும். ஸோ கரெக்டான பக்குவத்தில் எடுத்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து அச்சு முறுக்கு சூடோடு நம்ம எடுத்து வச்ச வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இலகுன மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பியாக ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா சூடாக இருக்கும்போது எப்போதும் எடுத்து சர்வ் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.